வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருடனே தன்வாயே தனக்கு எதிரேன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. திருடனே வாண்டடா வந்து எல்லா உண்மையும் சொல்லி நம்ம ராஜேஸ்வரிக்கு ஆப் வைக்க போறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வாயே ராஜேஸ்வரிக்கு எதிரி ஆயிடுச்சுங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து காசு கொடுக்குற விஷயத்துல கொஞ்சம் கோளாறு பண்ணிட்டாங்க. உன்னால முடிஞ்ச பண்ணிக்கடா போடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. அவன் சும்மா இருப்பானா? சும்மா இருந்த சங்க எப்படி ஊதிக்கிறதுன்ற மாதிரி நேராக விஜய் கிட்டக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணான். விஜய் கிட்டக்கு வரான். வந்து இந்த மாதிரி உங்க அக்கா தான் எல்லாத்தையும் பண்ணது, யாரு யார் சொல்ல சொன்னது ஒன்று அப்படி நான் என்கிட்டே வந்து எங்கள் அக்காவை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறேன், பல்லெல்லாம் உடச்சு போடுங்கிறான், போலீஸ் வர சொல்கிறேன். ஐயோ சார் எனக்கு பயமாயிடுச்சு சார், பயந்துட்டு நான் இந்த வீடியோ அதை கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவன் ஆல்ரெடி அவன் ஃப்ரெண்டை வச்சு வீடியோ எடுத்து வச்சிட்டான். அந்த பொம்பளை தானே நம்மளை ஏமாத்த பாச்சேன்னா ஒரே டே அவளுக்கு திருப்பி ரிப்பீட் வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தில் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி வந்து இந்த சிலையை எடுத்து போய் மல்லி பேக்கில் வச்சிடுறேன். இதுக்கப்புறம் மல்லி தலை காட்டவே கூடாது, அவளை பெருசாக செஞ்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, உனக்கு இதுக்கு நாலு லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் சொன்னபடி தராமல் மூணு லட்சம் தான் தந்திருக்காங்க. இதனால கடுப்பானவன் சும்மா இருப்பானா, போய் ஆப்பு வச்சு விட்டாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி திரு திருன்னு முழிச்சுன்னுக்கிறாங்க ஒரு பக்கம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதனா பண்றோனா பண்றோனான்னு சொல்லிட்டு ஆனால் கீழே வந்து எல்லாத்தையும் குட்டா பண்ணிட்டு போயிட்டோம். நம்ம விஜய் இப்போதைக்கு எதனா கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாயை திறந்து என்னமே கேட்கலைங்க, சைலண்டா அங்கிருந்து கிளம்பிடுறாரு. என்னடா இது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க. இந்த ஆச்சரியத்துக்கு ஒரு காரணம் இருக்கு. இங்க எதுவும் கேட்க மாட்டாரு, அவர் போய் கேட்க வேண்டிய இடத்துல கேட்டலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மல்லியை போய் விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு நேரா போயிடுறாரு. போயிட்டு மல்லியை விடுதலை பண்றதுக்கு நம்ம எல்லா முயற்சி எடுத்து மல்லியை விடுதலையும் பண்ணிடுறாங்க. மல்லி வெளியே வந்த அதுக்கப்புறம் மல்லியை டைரக்டா வீட்டுக்கு கூட்டின்னு வராங்க. மல்லி நீ உள்ளா போன நான் வரேன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. ராஜேஸ்வரி ஆள்லேயே உட்காந்து இருக்காங்க. மல்லி வந்த பார்த்து, அடியே யார் உன்னை அனுப்பந்து, யார் இந்த வீட்டுக்குள்ள வர காலை வெட்டி போட, உனக்கு விஜய்க்கு எந்த சம்மந்தம் இல்லை, விஜய் ஆல்ரெடி சொல்லிட்டான் கிளம்பி வெளியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மல்லி இருந்து அவங்க போய் நிக்கிறாங்க. உடனே விஜய் சரன்னு வராரு. அக்கா இவ என் பொண்டாட்டி, இவளுக்கு தான் இந்த வீட்டுல எல்லா ரைட்ஸ் இருக்கு, தேவையெல்லாம் பேசுற வேலை வச்சுக்க, பல்லெல்லாம் ஊத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, டே தம்பி என்னடா ஆச்சு உனக்கு, என்னடா மந்திரம் மாயான பண்ணிட்டாளாடா, என்னடா திடீர்னு என்னவே ஏத்து பேசுற, தான் ஓட்டி வளர்த்துதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பாட்டெல்லாம் பாடுறது வந்து சரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பேச உடனே பார்க்கணுமே நீங்க பண்ண விஷயம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் எல்லாத்தையும் காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்து பயத்துல இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. இதை பார்த்ததும் என்ன சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அவன் வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டான், விளையாடு சரி விளையாடு எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டான், இதுக்கு மேல உன்னை சும்மா விட மாட்டேங்க, எல்லா பிரச்சனையும் நீங்க தான் பிரச்சனையை பண்ணிட்டு மல்லி மேல பொலி போட்டுன்னு வந்துக்கிறீங்க, எதுக்கு இந்த மானகட்ட பொழப்பு உங்களுக்கு, எப்போ பார்த்தாலும் மல்லியை நச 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 கொச கொச கொசன்னு பிரச்சனை அவங்களுக்கு பண்ணிட்டே இருந்தீங்க, இப்பதான் எனக்கு எல்லாமே தெரிய வருது, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கன்னு சொல்லிட்டு நான் இத்தனை நாளா மல்லி மேல தவறுன்னு சொல்லிட்டு மல்லியை தான் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மல்லி பண்ணது எல்லாமே சரியா தான் பண்ணியிருக்கா, நீங்க கரெக்டா அவ பக்கம் எல்லா விஷயத்தையும் நீங்க தப்பு பண்ணிட்டு இந்த கனடா போற விஷயத்துல கூட எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க தான் எதனா பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு தான் மல்லியை பழி வாங்குறதுக்கோசரம் யாரை வேணாலும் நீங்க விட்டு தந்துடுங்களே, சொந்த தம்பியா இருந்தானா யாரா இருந்தானே யாருமே எனக்கு தேவையில்ல, எனக்கு என் பழி வாங்குறது தானே வெற்றி அப்படின்ற மாதிரியெல்லாம் வீடியோ பேசிக்கிறீங்களே, என்னடா தம்பி என்னடா பேசினு இருக்கேன், இதெல்லாம் ஏஐ மூலமா எடிட் பண்ணியிருப்பாங்கடா, ஓ இது ஏஐ, இந்த மனுஷனாக்கெல்லாம் ஏஐ மூலியமா உருவாக்குவாங்களான்னு சொல்லிட்டு அவனை வர வச்சு அப்படின்னு நாறு நாறு கிழிச்சு தொங்க விடுறாங்க. ராஜேஸ்வரி என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டாவே இருக்காங்க ஒரு பக்கம், எதுவுமே இப்போதைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லடான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பண்ண தப்பு எல்லாமே அப்படியே சும்மா அம்பலமா ஒரு பக்கம் நிரூபணம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்சது ஆனது ஆச்சு, போனது போச்சு. அடுத்து என்ன பண்ணலாம், அவங்களோட அடுத்த பிளான் உடனே பர்ஃபார்மன்ஸ் சென்டிமெண்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் போட்டு கரெக்டாக கவுத்துடலாம்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட் தான் போடுறாங்க. தம்பி உனக்காக தான்டா எல்லாமே பண்ண, இவ எப்போ பார்த்தாலும் உனக்கு தொல்லைக்கிறான் தான்டா, இவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டா நீ சந்தோஷமா இருப்பான் தான். நான் சொன்னேனாக்கா இவ வீட்டை விட்டு போனால் சந்தோஷமா இருப்பேன் முன்னக்கடா சொன்னேடா, அதுக்கு காரணம் நீங்க நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கிறதுனால தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். மற்றபடி மல்லி மேலே எனக்கு உயிரே இருக்கு, அப்படிப்பட்ட மல்லி என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்களேன்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்துலயும் கோவத்துலயும் இருக்காங்க. இது நீடிக்குமா நீடிக்காதா, அந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா வராதா, இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் புது புதுசா வர போகுது, அதெல்லாம் எப்படி சந்திச்சு இவங்க புது புதுசாக ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்ற முழு விவரங்களையும் நம்ம சேனல்ல நீங்க பார்த்துனே இருக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான விஷயம் தான். ஒன்றும் இல்லை, ஃபோன் எடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த உடனுக்குடன் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.